எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Erode, Coimbatore, Tirupur இந்த மூன்று மாவட்டத்துலேயும் போர்வெல் அமைத்தா என்ன செலவாகுன்னு போடுற தகவல் பார்க்கலாம். Erode, Coimbatore, திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ராக், சாஃப்ட் ராக் ரெண்டு இருக்குது. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ராக் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா ஹார்ட் ராக் இருக்கிற ஏரியா அந்தியூர், கோபி, சத்தியமங்கலம் போன்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி வரைக்கும் ரேட்டு சார்ஜ் பண்ணுறாங்க, எண்பத்தஞ்சு வரைக்கும் பண்ணுறாங்க. இதே சாஃப்ட் ராக் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில் ஐநூறு அடி வரைக்கும் ரேட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. சரி வாங்க வீடியோக்களை போகலாம். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கமெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்கள். Erode, Coimbatore, திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு வந்து எண்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஐநூறு அடி வரைக்கும் ஒரே ரேட்டுங்க. ஐநூறு டு அறநூறு ஓட்டினா தொண்ணூறுரூவா வாங்குறாங்க. அறுநூறு டு எழுநூறு ஓட்டினா நூற்றி பத்து, ஏழ்நூறு டு எட்நூறு ஓட்டினா நூற்றி நாற்பது, எட்நூறு டு தொள்ளாயிரம் ஓட்டினா நூற்றி எண்பது, தொள்ளாயிரம் டு ஆயிரம் ஓட்டினா இரநூத்தி முப்பது. பிவிசி பைப் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு முந்நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. லேபர் பேட்டா வந்து அது எல்லாருமே வாங்குறது தான், ஆயிரரூவா கொடுக்கணும். நம்ம Erode, Coimbatore, திருப்பூரில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஆயிரத்துக்கு மேலே ஓட்டுறாங்க. கேட்டால் விவசாயத்துக்கான நீர் ஆதாரமே பார்த்தீங்கன்னா போர்வெல் நம்பி தான் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே தென்னை, வாழை, கரும்பு எல்லாம் பண்ணுறனால பார்த்தீங்கன்னா போரு நம்பி தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த வண்டிக்காரர் போடுற ரேட்டு போடுவாங்க. எல்லாருமே ஓட்டுறனால வந்து மேக்ஸிமம் ஆயிரத்துக்கு மேலே என்ன ரேட்டு போடுறாங்கன்னு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கும் நாலரை இன்ச்சு போர் ஓட்டுறாங்க. நாலரை இன்ச்சு போரில் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு டு எழுநூறு அடி வரைக்கும் ஓட்டுற அளவுக்கு கெப்பாசிட்டி கொண்டு வந்துட்டாங்க. வண்டி போகாது அந்த மாதிரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு போர் தான் போட்டாகணும். அதனால் வந்து அதுலேயே நீட்டாக ஏழ்நூறு வரைக்கும் ஓட்டி தர்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு போர்வெல் தேவை இருந்தால் நம்ம நம்பர் கொடுத்துருக்கு, கால் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம மோட்டரும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கேமரா, போர்வெல்லில் மோட்ரு மாட்டிக்கிச்சு வரல அந்த மாதிரி சூழ்நிலையும் பார்த்திங்கன்னா மோட்ரு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு எல்லாமே தனியாக டீம் இருக்குது. கேமரா பார்த்திங்கன்னா நிறைய போரில் பார்த்திங்கன்னா தண்ணி எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும், போர் வந்து மூடிக்கிட்டே இருக்கிற மாதிரி நிறையா ஃபோன் பண்ணுறாங்க கேமரா விட்டு பார்க்குறதுக்கு. என் நம்பர் கொடுத்துருக்கேன், அது உங்களுக்கு கேமரா விட்டு பார்க்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்ரு மாட்டிக்கிச்சு, மோட்ரு வரல அப்படிங்கிறப்ப வந்து நூறு சதவீதம் எடுத்து கொடுத்துட்றாங்க மோட்ரு. நம்ம அப்படி எடுக்க முடியாத பட்சத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் போராடி பார்ப்பாங்க. அப்படி வரல அப்படின்னா வந்து மோட்ரு மட்டும் கீழே கட் பண்ணி விட்டு மோட்ரு மாட்டியிருந்த கேபிள், பைப்பு எடுத்து கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு எழுபது சதவீதம் காஸ்ட்டு நம்ம சேவ் பண்ணலாம். இல்லை நம்ம போரவே அப்படியே விட்டுருவோம் எடுக்க முடியாமல், இல்லை மோட்ரு எல்லாமே போயிடும். நம்ம மறுபடியும் அந்த மோட்டரை கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அதே போரில் வந்து வேறு மோட்ரு நம்ம கேபிள், பைப் இறக்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா.
அதனால் வந்து நம்ம ஒரி பண்ண தேவையில்லை. மோட்ரு மாட்டிக்கிச்சு, பணம் போயிடுச்சு, மோட்ரு போயிடுச்சு வருத்தப்பட தேவையில்லை. அதனால் நல்ல டீம் இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸான டீமு, மோட்ரு எடுத்து கொடுத்துறாங்க. அதே மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா வீட்டிற்கு விவசாயத்துக்கு தேவையான மோட்ரு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில். அதெல்லாம் பார்த்திங்கன்னா டூ இயர்ஸு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் எதாவது கம்ப்ளைண்ட்னா வந்து மோட்ரு வந்து டூ இயர்ஸ்க்கு நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்றோம். பைப் பார்த்திங்கன்னா ஃபினோலெக்ஸ் கேபிள், ஆசீர்வாத் பைப் தான் பண்ணிகிட்ருக்கோம். சிங்கிள் பேஸ் மோட்ரு பார்த்திங்கன்னா குறைஞ்சது எட்நூறு வரைக்கும் நம்ம வேலை செய்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மற்ற பிராண்டோட. அதுக்கு மேலே போனால் நம்ம த்ரீ பேஸ் லைன் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸ் மோட்ரு வந்து குறைஞ்சது ஐநூறுலேருந்து அறுநூறு வரைக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து எட்நூறு வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி விவசாயத்துக்கு தேவையான three phase motor, two phase motor நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆட்டோ ஸ்டார்டர் முதல் கொண்டு. எனக்கு ஒரு டைம் வந்து மோட்ரு மாட்டிக்கிச்சு, எடுக்க முடியாத சூழ்நிலையில் வந்து நல்லபடியாக எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். நிறைய பேர் நான் ரெக்கமெண்ட் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. கேமரா கேமராவும் அப்படி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்கள் தேவை இருந்தால் கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.